ओम बाराही पोची ओम सक्तिये पोची ओम सत्यमे पोची ओम सागामे पोची ओम बुद्धिये पोची ओम वितुरवमे पोची ओम सिद्धांति पोची ओम नादांति पोची ओम वेदांति पोची ओम सिन्मया पोची ओम जगजोदी पोची ओम जगजनी पोची ओम पुष्पमे पोची ஓம் மதிவதனி போற்றி ஓம் மனோநாசினி போற்றி ஓம் கலைஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்கரணி போற்றி ஓம் பனை நீக்கியே போற்றி ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி ஓம் தேஜஸ் வினி போற்றி ஓம் காம நாசினி போற்றி ஓம் யகா தேவி போற்றி ஓம் மோட்ச தேவி போற்றி ஓம் நானழிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரணி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரை வாகனி போற்றி ஓம் பன்றி முகத்தாய் போற்றி ஓம் ஆதிவாராகி போற்றி ஓம் அநாத இரட்சகிப் போற்றி ஓம் ஆதாரமாவாய்ப் போற்றி ஓம் அகாரழித்தாய்ப் போற்றி ஓம் தேவிக்குதவினாய் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலாமுகி போற்றி ஓம் மாணிக்கவீனோ போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் சியாமளி போற்றி ஓம் வாக்வாராகி போற்றி ஓம் ஞானகேணி போற்றி ஓம் புஷ்பபாணி போற்றி ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயலி போற்றி ஓம் சிவந்தரூபி போற்றி ஓம் மதனோற்சவமே போற்றி ஓம் ஆத்மவிக்கியைப் போற்றி ஓம் சமயசிரபி போற்றி ஓம் சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி ஓம் சர்வஜனனி போற்றி ஓம் விளாட்பு போற்றி ஓம் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி ஓம் முக்கால ஞானி போற்றி ஓம் சர்வ குணாதி போற்றி ஓம் ஆத்ம வயமே போற்றி ஓம் ஆனந்தானந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்தையழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியைப் போற்றி ஓம் ஸ்வப்னவாராகிப் போற்றி ஓம் நாயகி போற்றி ஓம் மரணமழைப்பாய் போற்றி ஓம் ஹிருதய வாகினி போற்றி ஓம் ஹிமாசல தேவி போற்றி ஓம் நாத நாதநாமகிரியே போற்றி ஓம் உருகும் கோடியே போற்றி ஓம் உலுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரைப் போற்றி ஓம் உறவினூற்றே போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் சித்த வாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் இளையமாவாய் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி ஓம் பரபிரமி போற்றி ஓம் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌனதவமே போற்றி ஓம் மேதனை நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்க நாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குவலைய மேனி போற்றி ஓம் வீணையொலியே போற்றி ஓம் வெற்றி முகமே போற்றி ஓம் சூதனையழிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகல மறிவாய் போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோன்பொருக்கு வருவாய் போற்றி ஓம் பாராகி பதனே போற்றி